உங்களுடைய அரசியலுக்கு கடவுள் தான் கிடைத்தாரா? திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்ததுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் இப்படித்தான் பொறுப்பில்லாமல் கண்டபடி பேசுவீங்களா என உச்சநீதிமன்றம் ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை வச்சு கிரில் பண்ணியிருக்கு. அடிப்படையில எந்த ஆதாரமும் இல்லாமல், எந்த முகாந்திரமும் இல்லாமல் நிரூபிக்கவே முடியாத ஒரு வழக்கை எடுத்துக்கொண்டு லட்டுல மாட்டு கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் மீன் எண்ணெயையும் கலந்து விட்டார்கள் என நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள் என உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இறங்கி ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை இன்றைக்கு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய நாடகத்தை ஆடி இருக்கிறாரா? இந்துக்களினுடைய அரசியலை அவங்களுடைய மனதை புண்படுத்துவதற்காக திருப்பதி லட்டில் அதெல்லாம் கலக்கப்பட்டது என பொய் சொன்னாரா? என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? எப்படி வாகாக சிக்கியிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. Tirupati laddu ரோ லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Lab report does not prima facie show impure ghee was used. Supreme Court slams Andhra Pradesh C M for public comments. லேபில் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சோதனை அறிக்கைகளை பாருங்கள். இந்த சோதனை அறிக்கையில் அதாவது கலப்படம் செய்யப்பட்ட மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் மீன் எண்ணெயும் இருக்கக்கூடிய கலப்படம் செய்யப்பட்டது தான் இருக்கிறது என்று இந்த அறிக்கையை வச்சு உங்களால சொல்லிட முடியுமா? எப்படி நீங்க இதை பேசுனீங்க? பொது வெளியில வந்து எப்படி நீங்கள் இதை செய்தீர்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து நேரடியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை மக்களிடம் பேசினது என்பதிலேயே நீங்க எவ்வளவு மோசமான கேடுகெட்ட அரசியலை செய்திருக்கிறீர்கள். கடவுளையாவது உங்களுடைய அரசியலிடமிருந்து தள்ளி வையுங்கள்னு. அது சந்திரபாபு நாயுடுக்கு மட்டுமல்ல, நம்முடைய பவன் கல்யாண் பதினோரு நாள் தவம் இருந்து, அதாவது கலக்காத கலப்படம் இல்லாத நெய்யில கலந்துட்டதா சொல்லி அதுக்கு தவம் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப நமக்கு இருக்கு. அதை விட முக்கியம், நம்முடைய பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் கடவுளை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வதையே தன்னுடைய முழு நேர தொழிலாக வைத்திருக்கக்கூடிய ஹிந்துத்துவா மக்களுக்கும் அவங்களுடைய அமைப்புகளுக்கும் சேர்த்து தான் இது அப்படிங்கிறத நம்ம ஆப்வியஸா மறந்துவிட லாகாது. அந்த வகையில உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அவங்க கேட்குறாங்க, ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறது, கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரியாக இருக்கிறீங்க, ஒரு மேட்டர் முழுமையாக விவ அதனுடைய விசாரணை முடியல, விவாதத்தன்மை போகிறதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் அதை பொது வெளியில பேசுவீங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெஞ்ச் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்லுது, லேப் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா ரிஜெக்டட் கீ சாம்பிள் தான் சப்ஜெக்ட் டு டெஸ்ட். இது மிக மிக அபாயகரமான ஆனால் உடைந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமாங்க சொல்லுது சந்திரபாபு நாயுடு காரோ, இந்த ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, இது எதனுடையது தெரியுமா? திரும்ப அனுப்பப்பட்ட உள்ள லட்டை எடுத்துட்டு போல, திருப்பி அனுப்பப்பட்ட ஏன் திருப்பி அனுப்பணும்னா அது குவாலிட்டி சரியில்லை. குவாலிட்டி சரியில்லைன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? நாங்கள் அதை டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறோம், இது குவாலிட்டி சரியில்லைன்னு திரும்ப அனுப்புகிறோன்னு உள்ளே சேர்த்து laddu பிடிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணலை. திருப்பி அனுப்பப்பட்ட நெய்யினுடைய தரம் இல்லை என்பதற்காக வந்த ரிப்போர்ட்டை அதை வச்சு நெய்யை உருட்டிட்டாங்கன்னு சொல்லுவீங்க அப்படின்னா இது குறைஞ்சபட்ச நேர்மையா அப்படிங்கிறத தான் அவங்க கேட்குறாங்க. இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் மற்றும் K V justice K V Viswanathan ஆகிய இரண்டு நீதிபதிகள் தான் அது மொத்தமாக எடுக்கிறாங்க. ரெண்டு பேர் ஆக்சுவலாக போன முறை வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர் தான் கோவிலுக்கு ஒன்று அப்படின்னா பாய்ந்து கொண்டு வந்து வாதாடக்கூடிய, தானே ஒரு பெட்டிஷனராக வாதாடக்கூடியவர். அப்படிப்பட்ட டாக்டர் சுப்பிரமணியன் சாமி. அதே போல் திரு ஒய் வி சுப்பாரெட்டி அவர்கள் கடந்த காலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் அதனுடைய சேர்மேனாக இருந்தவர் ஒய் வி சுப்பாரெட்டி. அவரும் ஒரு பெட்டிஷனை போட்டார். அவர் சொன்னார், நான் அடித்து சொல்கிறேன், என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும், இந்த நெய் உள்ள வந்தே இருக்காது, வர்றதுக்கே அனுமதிக்க முடியாது. திருப்பதியில் நாங்கள் அவ்வளோ ப்ராப்பராக செக்கப் வச்சுருக்கிறோம், அத்தனை லெவல் ஆஃப் செக்கிங் வச்சுருக்கோம், மூணு அல்லது நாலு செக்கிங் முடிஞ்சுதான் லாரி வேனே உள்ளே வரும். இப்போ இனிஷியலாக டெஸ்ட் பண்ணி சரியில்லைன்னா அங்கேயே வெளியில் வச்சு மலையில் ஏறவே விட மாட்டோம், அங்கேயே செக் பண்ணி வெளியில் விரட்டுறது தான் எங்ககிட்ட அதுக்கான சிஸ்டம் இருக்குன்னு அவர் வந்து கோர்ட்டில் வாதாடினார். அவருடைய தரப்பில் வழக்கறிஞர்கள்ங்கிறத பார்க்குறோம். யார் ஒர்க் அந்த பக்கம் இறங்கினா அப்படின்னா துஷார் மேத்தா. உச்சநீதிமன்றத்தில் அரசுகள் சார்பில் ஆஜரானது துஷார் மேத்தா அவர்கள். சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் தேவையா அப்படிங்கிறத நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. ஜட்ஜு வச்சு வளர்ச்சி செஞ்சு சிபிஐ விசாரிக்க போகிறீர்களா, சரி ஓகே, விசாரிக்கிறதுனா விசாரிங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒப்பீனியனை உங்களுடைய மோடி கவர்மெண்ட் கிட்ட கேட்டுட்டு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க அப்படின்னு துஷார் மேத்தா கிட்ட குறிப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே விவாதம் நடக்கிறது கோர்ட்டில். அந்த விவாதம் முடிஞ்ச பிறகு ஒரு ஆர்டரை உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு வெளியிடுகிறார்கள். அந்த ஆர்டரில் பெட்டிஷன் ஒரு விஷயம் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, இங்கு கோடிக்கணக்கான இந்துக்கள், இந்த உலகம் முழுக்க வசிக்கக்கூடிய கோடிக்கணக்கான மத நம்பிக்கையுடைய பெருமாள் மீது வேற வெங்கடாஜலபதி மீது நம்பிக்கையுடைய இந்துக்களுடைய மனதை இது அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் அவரே வெளிப்படையாக வந்து பொது வெளியில் அனிமல் ஃபேட் வந்திருக்குன்னு சொல்வது என்பது அதை விட முக்கியம். இந்த அனிமல் ஃபேட் எப்போ வந்ததுன்னா ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக இருந்தபோது என்று சொல்லுவது வெளிப்படையாக ஏற்கத்தக்கது அல்ல. அதே நேரம் சில பிரஸ் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, chief executive officer Tirumala Tirupati தேவஸ்தானத்தினுடைய தலைமை செயல் அதிகாரியாக இருந்தவர் அவரும் கூட அவர் என்ன சொல்றாரு, இப்படி கலப்படமான நெய்யை நாங்க உள்ளேயே விடலைங்கிறாரு. முதலமைச்சருக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள வேலை கிடையாது, அங்க இருக்கக்கூடிய இஓ தான் அங்க அதிகாரி, எது உள்ள வருது எது உள்ள போகலங்கிறத அவர் தான் சொல்ல முடியும். திருமலா திருப்பதி தேவஸ்தானம் உள்ளேயே வரலங்கிறத கொண்டு வந்து செஞ்சு உருட்டி கொடுத்துட்டாங்கன்னு இவர் பேசுறாருன்னா நம்ம அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஜட்ஜஸ் குறிப்பிடுறாங்க. த பெட்டிஷன் அவங்க என்ன சொல்றாங்க, பலவிதமான பாயிண்ட்ஸ் எதிர்த்திருக்காங்க. ஒரு இண்டிபெண்ட் சார்பற்ற ஒரு என்கொயரி விசாரணை கமிஷன் அமைக்கப்படணும். அதே போல் ட்ரஸ்ட்டு அல்ல அதே போல் பிரசாதம் செய்யக்கூடிய இதெல்லாம் அதுக்கு வந்து கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணுங்க, ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத தான் கேட்குறாங்க. அட்வொகேட் சித்தார்த் லூத்ரா அப்பியர் ஆகிறார் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு. அவர் குறிப்பிடுகிறார், ஜூன் வரைக்கும் சப்ளை பண்ணப்பட்டது, ஃபோர்த்து ஜூலை வரைக்கும் அதே சப்ளையர் தான் சப்ளை பண்ணியிருக்கிறாரு. அது வந்து என்டிடிபிக்கு அனுப்பப்படலை. ஆனால் the ghee received in supplied on sixth July and twelfth July were sent to N D D B. அதில் நாலு சாம்பிள் எடுத்து ரெண்டு டேங்கர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சாம்பிளுமே வந்து அடல்ட்ரேட்டடாக இருக்குது அப்படின்னும் சித்தார்த் லூத்ரா திருமலா திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. கீ வந்து ஜூலை நாலு வரைக்கும் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இதில் என்ன விஷயம் வருது அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து தேவைப்படுது. எஸ்ஐடி உள்ளே வரணும். எஃப்ஐஆர் இருபத்தஞ்சு செப்டம்பர் எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அதுக்கு பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறார்கள். அந்த இடத்துல சீஃப் மினிஸ்டர் அதுக்கு முன்பாகவே இப்போ எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, நீங்கள் ஒரு புலனாய்வு குழு விசாரணை குழு அமைக்கிறீங்க. விசாரணை குழு அமைப்பதற்கு முன்பாகவே முதலமைச்சர் பொதுவெளியில வந்து ஒரு செய்தியை சொல்றாரு, குற்றச்சாட்டை முன் வச்சிடுறாரு. இப்ப விசாரணை குழுல யார் இருக்க போறா? முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள்ல இருந்து யாரோ ஒருத்தவங்களை தூக்கி தான் சிறப்பு விசாரணை குழுன்னு போட போறீங்க. முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்ட பிறகு அதுக்கு மாற்றாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ரிப்போர்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. We are prima facie of the view that the investigation was under process and it is not appropriate for the high constitutional authority to make a statement which can affect the sentiments of crores of people. நாங்கள் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறோம், சந்திரபாபு நாயுடு ஏன் இவ்வளவு பதறுகிறார்? இதில் ஒருவேளை முகாந்திரம் இருக்கிறது, அது உண்மை என்கிற பட்சத்தில் விசாரணை முடிஞ்ச அறிக்கை வர வரைக்கும் அவர் ஏன் காத்திருக்க காத்திருக்கவில்லை? அதுல ரொம்ப குறிப்பானது, இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் இவ்வளவு வேக வேகமா, அதாவது விசாரணை குழு அமைப்பதற்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசினவர் ரெண்டு மாசமா ஏன் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தாரு? கீ வந்துருச்சு, நாங்கள் ஜூலையிலே எடுத்து அனுப்பணும், ஜூலை பதினெட்டாம் தேதி பத்தொன்பதுல வந்துருச்சு அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்னு அவர் ஏன் அறுபது நாள் அமைதியா இருந்தார்? அறுபது நாள் அமைதியா இருந்தவர் அஞ்சு நாள் அமைதியா இருந்திருக்கலாம் இல்லையா? விசாரணை குழு விசாரணைச்சு முடிச்சு அறிக்கை கொடுத்த பிறகு வாயை திறந்திருக்கலாம் இல்லையா அப்படிங்கிறத நீதிபதிகள் கேட்கிறார்கள் அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. சாலிசிட்டர் ஜெனரல் எங்களுக்கு சொல்லணும், எஸ்ஐடிக்கு எப்படி அவங்களே கன்விக்ட் பண்ணணுமா இல்லை இண்டிபெண்ட் ஏஜென்சி? நீங்கள் மத்திய அரசை கேட்டு சொல்லுங்க. கோர்ட்டு நாங்கள் ஒரு விசாரணை அமைப்பு அமைக்கணும்னாலும் நாங்கள் அமைக்க தயார். இல்லை மத்திய அரசு உள்ள நுழைஞ்சு சிபிஐ என்கொயரி பண்ண போறீங்களா? உங்களுடைய முடிவு இதில் என்னவாக இருக்கிறது என்பதை நீங்கள் கேட்டு சொல்லுங்கள்னு சொல்லிட்டு கீனான பாயிண்ட் அதான். We expect the gods to be kept away from the politics. அரசியலிலிருந்து கடவுள்களை தள்ளியே வைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். Court raises several question at the state and T T D. மாநில அரசு சந்திரபாபு நாயுடுடைய அரசுக்கும் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் மீதும் பலவிதமான கேள்விகளை எழுப்பி உச்சநீதிமன்றம் இந்த வார்த்தையை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். The hearing witnesses the court intensely questioned by அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த நிலைகளில் போது சில டிஸ்கிளைமர்ஸ் இருக்குது. அது கிளியராக இது இருக்குங்கிறத சொல்லலை, அது வந்து ரிஜெக்டட் கீங்கிறது இருக்குது, டெஸ்ட் பண்ணதே ரிஜெக்டட் கீயை தான். அப்போ நீங்கள் உள்ளே வந்துச்சுன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? எதுக்கு ப்ரெஸ்ஸுக்கு போனீங்க? நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கிட்ட போயிட்டு சந்த ஜெகன்மோகனை தான் நீங்கள் குத்தம் சொல்லி தாக்குனீங்களே தவிர, குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி அவர்கள் வருகிறார், அவரிடம் தான் அவர் தான் வந்து சந்திரபாபு நாயுடுவை ரெப்ரசன்ட் பண்ணி முகுல் ரோத்கி அவர்கள் பாருங்க எல்லா ஸ்டேட்ஸும் அவங்க ரெப்ரசன்ட் பண்ற கூட இடத்துல முகுல் ரோத்கி அழைத்து செல்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மூத்த வழக்கறிஞர் தான், அதெல்லாம் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கு போறீங்கன்னும் போதே அங்கே எங்கே தேவை வருது, அப்போ உங்களுக்கு உள்ள அரசியல் இருக்காங்கிற கேள்வி நாங்கள் எழுப்பதானே செய்வோம் அப்படின்னு ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்கள் முகுல் ரோத்கியை பார்த்து குறிப்பிடுகிறார். இது லட்டுக்கு போச்சுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா லட்டை செஞ்சு முடிச்ச பிறகு அதுல இருந்து நீங்கள் எடுத்து உடச்சி அது எந்த எந்த டேங்கரோட லட்டுன்னு நெய்ன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ நெய்யாவே எடுத்தால் தான் சாம்பிள் பண்ணியிருக்க முடியும். லட்டை உருக்கி அதுலேருந்து நெய்யை பிரித்து அது எந்த சாம்பிள்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது ஏஆர் டைரி தானான்னு சொல்ல முடியாது. அப்போ உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே வந்திருக்குங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. ஜஸ்டிஸ் கவாய் அவர்களும் ஒரு விஷயம் கேட்குறாரு, when you have எஸ்ஐடிக்கு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுக்கு ப்ரெஸ்ஸுக்கு போறீங்க? திரும்ப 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 நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கு போனது தான் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புது. இந்த சூனா பண்ண இதில் வரும்ல, ஆடு திருடல நானா ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன் அப்படின்றது கடைசியில் முடிச்சிடலாம். பட் அந்த கடைசியாக ஒரு தாத்தா வந்து எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிம்பார்ல. இப்போ அந்த மாதிரி தான் எல்லாம் சரிங்க சந்திரபாபு நாயுடு காரு, எதுக்கு நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கு போய் இது போன ஆட்சியில் ஜெகன்மோகன் அரசுலன்னு சொன்னீங்க, அந்த இடம்தான் உறுத்துது அப்படின்னு நிற்கிறாங்க. லேப் ரிப்போர்ட்டை ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ரிப்போர்ட்டை ஜூலையில் உங்களுக்கு கிடைக்குது. எயிட்டீன்த் செப்டம்பர் பொதுவெளிக்கு வந்து நீங்கள் பேசுகிறீங்க, இருபத்தாறு செப்டம்பர் எஸ்ஐடி வருது. அப்போ நீங்கள் ரெண்டு மாதமாக கன்ஃபார்ம் பண்ணாமல் பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த இன்னும் ரெண்டு டெஸ்ட் அனுப்பி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிறதான் எழுப்புறாங்க. சித்தார்த் லூத்ரா சொல்லுகிறார், இந்த சாம்பிள் கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்பாக நாங்கள் பயன்படுத்தணும், அதனால் இப்போ பயன்படுத்தினா தானே கணக்கு அப்படின்னு குறிப்பிடுகிறார். இப்படியான ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணலை அப்படின்னு ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் கேட்கிறார். அதாவது ஒரு சோதனை வந்துருச்சு அப்படின்னா அது உங்களை உழுக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிக்குரிய சோதனைனா இன்னொரு டெஸ்ட் எடுக்கலாமான்னு தான் கேட்பாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்ட்டு போறீங்க, டாக்டர் ரொம்ப மோசமாக ஏதாவது ஒன்றுன்றாருன்னு வச்சுக்கோங்களேன், செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கலாமா இல்லை இன்னொரு டாக்டரை பார்த்து கூட ஒரு ஒப்பீனியன் வாங்கலாமாங்கிறது தான். அது உங்களுக்கு உங்களை உழுக்கக்கூடிய விஷயமா இருந்தால் எல்லாருக்கும் இப்படி ஒரு கன்சர்ன் இருக்கும். அதை ஏன் நீங்கள் கவர்மெண்ட் பண்ணலை? ஒன்று. ரெண்டாவது, இந்த இது ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது, இது ரிஜெக்ட் பண்ணப்பட்டது, அதனுடைய ரிப்போர்ட்னு இருக்குது. ரிஜெக்ட் பண்ணப்பட்டது என்று சொன்னால் அதுக்கு முன்பாக அது பயன்படுத்தப்பட்டதுக்கும் ஆதாரம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஏன் நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கலை என்பதையும் ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்கள் எழுப்புகிறார்கள். நீங்கள் எப்போ when have you ordered the investigation, what was the need for going public, this is a matter of sentiments of lakhs of devotees. இது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களினுடைய நம்பிக்கை. பொது வெளிக்கு நீங்கள் வந்துட்ட பிறகு இப்படியெல்லாம் சொல்லி நகர முடியாது அப்படின்னும் குறிப்பிடுகிறார்கள். கோர்ட் அடுத்தடுத்து பல கேள்விகளை எழுப்பும் பொழுது சித்தார்த் லூத்ரா என்ன சொல்றாரு அப்படின்னா, லட்டுனுடைய தரம் குறித்து எங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்தது, பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதில் ஏதோ கலப்படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படி வரும்போது தான் நாங்கள் வந்து ஜூலை ஆறுலையும் ஜூலை பன்னெண்டுலையும் அதை எடுத்து கண்டுபிடிச்சி கண்டாமினேஷன் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஆனால் ஜூலை நாலு வரைக்கும் அவரை தான் எங்களுக்கு சப்ளை பண்ணார் அப்படின்னும் அவர் குறிப்பிடுகிறார். அவர் திரும்ப கேட்கக்கூடியது, அப்போ திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் கம்ப்ளைண்ட் வந்தால் தான் நீங்கள் நெய்யை செக் பண்ணுவீங்களா? உள்ளே கொண்டு வரும்போதே செக் பண்ணி வாங்குற ப்ரொசீஜர் இல்லையா? ஆரம்ப கட்டத்தில் என்ட்ரி பாயிண்ட்லேயே வச்சு செக் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ப்ரொசீஜர் இருக்குன்னு இதுக்கு முன்பாக சேர்மனாக இருந்த எங்க ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி வரைக்கும் இருந்த சுப்பாராவ் சொல்கிறாரு, ஒய் we Subbarao. அப்போ நீங்கள் அந்த இடத்துல திரும்ப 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 திருமலா திருப்பதி பண்ணவே இல்லைங்க. அதாவது சந்திரபாபு நாயுடு கலந்துட்டாங்க செஞ்சுட்டாங்கிறாரு. தேவஸ்தானத்திலே இருக்கிறவங்க கலக்கவே இல்லை, அதை சேர்க்கவே இல்லை. ஒருவேளை அது உள்ள வந்திருந்ததா சொல்லப்பட்டதுக்கே நாங்கள் கோமியத்தை தெளிச்சு, எதுல laddu வச்சிருக்கிற ட்ரேக்கு பக்கத்தில் கோமியத்தை தெளிச்சு நாங்கள் வந்து சுத்திகரிப்பு பண்ணிட்டோம், அதுல இருந்து இப்போ எல்லாத்தையும் ஆச்சாரமாக நாங்கள் பண்ணிட்டோம்னு அவங்க குதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ பெஞ்ச் சொல்லப்படும் பொழுது இதில் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் வேணும், அதை தாண்டி எஸ்ஐடியா இல்லை சிபிஐயா இல்லை நாங்கள் அமைக்கிறதா அப்படிங்கிறத அடுத்த ஹியரிங் வியாழக்கிழமை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. இதே சூழலில் நம்ம நேற்றைக்கு வழக்கு விசாரணைக்கு சுப்பிரமணியன் சாமி வரலை. ஏன்னா அவருக்கு வந்து உத்தரப்பிரதேசம் அதனுடைய தலைநகர் பிரக்யாராஜில் ஒரு பெரிய ஈவெண்ட் இருந்ததுனால தன்னால் வர முடியல அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி பதிவிட்டிருக்கிறார். ஆனால் அடுத்த ஹியரிங், ஆனால் அவரும் இதில் வழக்கு போட்டிருக்காரு, அவரும் ஒரு பெட்டிஷனராக ஒரு தனி வழக்கு போட்டிருக்காரு. ஸோ அடுத்த ஹியரிங்கில் நான் நேரடியாக வரேன், நானே நேரடியாக வாதாடுறேன். சந்திரபாபு நாயுடு செய்திருப்பது என்பது இந்துக்களுக்கு மிகப்பெரிய பதற்றத்தையும் கொந்தளிப்பையும் அவர் செய்திருக்கிறார், அதில் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி கொந்தளித்திருக்கிறார். ஸோ ஒட்டுமொத்தமாக அடுத்த வியாழக்கிழமை மிகப்பெரிய அளவுக்கு விஷயங்கள் வெடிக்க போகிறது. சந்திரபாபு நாயுடு உச்சநீதிமன்றம் கிரில் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, எப்படி போகுதுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலையில் அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.